நம்ம வெளியே தானே இருக்கோம், கப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துட்டு போகலாமா?
ம்.
ஏன்டா என் போனு தேவை உள்ள
உன் போன் உன் கையில் தானே இருந்தது, என்னாச்சு?
கார்ல இருந்தா.
அப்போ என்ன கம்மி? யாராவது ஒருத்தர் எடுத்துருவாங்க அவங்க போன போனோம்.
ஆயா பெரியமாட்ட கொடுத்துருக்காங்க, பெரியம்மா வீட்டுக்கு
ஆதிபராசக்தி சக்தி பீடம்னு போட்டிருக்கா?
போட்டிருக்கா?
வந்துடுச்சு.
ஆ, சக்தி பீடம் வந்தாச்சா?
ஆதிபராசக்தி மருத்துவமனை ஆச்சு.
அப்படி இப்படி அப்படியே இப்படி அப்படியே இப்படி. ஆ. ஆறு நிறுத்த கூட இடம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமைல.
ஞாயிற்றுக்கிழமை மெட்ராஸ்காரெல்லாம் வரும், லீவு வேறையா.
கூட்ட
சாமி இருக்கும். நீ சாமி இந்த கோயிலுக்கு நீ வந்திருக்க ரிஷி.
50 ரூபா காசு எடுத்து கொடு. ஏ குரு, இது வர வண்டி. அதுக்கு தான் சொன்னேன்.
50 rupees toll போடுறாங்க.
அப்படின்னு. மணி என்ன ஆகுது?
Melmaruvathur ஆதிபராசக்தி சித்தர் பீடம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஜூம் பண்ணி
8:30 9 ஆகுது.
கரெக்டாக 9.
அவர் இருக்கும்போது 10 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் வந்துடுவார்.
சக்தி.
ரோசாப்பூ மாலை போகிற கார் நல்லா அழகாக.
வண்டியை பார்க் பண்ணியாச்சு. அங்கே Om Sakthi சித்தர் பீடம். இங்கே பார்க்கிங் ஆர்ட்ஸ் பக்கத்தில் ஒரு லேக் இருக்கும். லேக் பக்கத்தில் பார்க் பண்ணிவிட்டு நம்ம போக வேண்டியதுதான். போகலாமா? அடா பாவி, ஜூம் பண்ணால் தான் மக்களுக்கு தெரியும். ஆதிபராசக்தி ஹாஸ்பிட்டல், ஆதிபராசக்தி ஹாஸ்பிட்டல். இதுதான் அந்த பெரிய லேக். இங்கே ஒரு போட்டிங் மாதிரி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அரிசி போட்டிங் சர்வீஸ். பஸ் ஸ்டாண்டு தான். நம்ம பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வரவங்க வரலாம். மெயின் ஆர்ச்சு. இன்றைக்கெல்லாம் நியூ இயர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூர் வந்து அதிக ஸ்பான்சர்ஸ் வருவாங்க. அம்மா திருமண மண்டபம். எல்லா இடத்துலையும் பக்தர்களுடைய சிறப்பு. வாப்பா எப்படி வாப்பா உள்ளுக்கெல்லாம் காமிக்க முடியுமான்னு தெரியல, அவ்வளோ க்ரௌட் இருக்குது. ஸோ இதோட கேமரா ஆஃப் பண்ணிவிடும். உள்ளுக்கு முடிஞ்சால் எடுத்து காமிக்கிறேன். என்ன ரிஷி? ஆ டேடிலாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஜேபி அண்ணா முன்னாடி முன்னாடி போயிட்டுருக்காரு. சரி ஓகே மக்களே, இதுக்கப்புறம் கூட்டத்தெல்லாம் காமிக்க முடியாது. பாய். லைனில் நின்று போக வேண்டிய இடம் இதுதான்.
ஹாய் ஐஷு. பொதுமக்கள் கருவறைக்குள் செல்லும் வழியும் போட்டிருக்காங்க இல்லையா? அதான் பப்ளிக்கோடைய இது தெய்வம் இருக்கிறது. இதுக்குள்ளார போயிட்டு நம்ம க்யூவில் ஃபார்ம் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். மாலை போட்டு வரவங்க தான் உள்ளெல்லாம் போயிட்டு வரணும். So public general you can use this way. Atharvana Bhadrakali Amman. Time 9:30 ஆயிடுச்சு. நிறைய கேலண்டர்ஸு. என்ன விஷயம், பொம்மைலாம் வாங்குறியா? பொம்மை வாங்குறியா? ஜெயலலிதா இருக்காங்க, கலைஞர் இருக்காங்க, தாத்தா ஆயா அம்மாலாம் எப்படி வராங்களா? கொட்டா வச்சுட்டே வராங்க.
குங்குமம் வாங்கிட்டு வருமா?
என்ன பேப்பர் பேப்பர் குங்குமம் வாங்கிட்டு போ, வீட்டுக்கு வேணுமா?
சரி
நடந்து வந்தீங்கன்னா தான் இறங்கி நடந்து வா. போதுங்க.
சரி, என்ன வாங்குறீங்க? சரி, சாமி ஃபோட்டோ எதாவது வாங்குறியாடா?
பேட்டு பால் எதுவும் மேடம்? சரி, என்னது அது? அதெல்லாம் வேணாம்.
என்ன வேணும் பார்த்து வாங்கிக்க.
எனக்கு இல்ல.
வாங்க, எது வேணுமோ அது வாங்க.
ஏய், இதை வச்சு நீ விளையாடு. ஏற்கனவே போய் ஒன்று வாங்கணும் தானே?
எல்லாமே வாங்கினதா இருக்கும். பாலு
எவ்வளோ இது? ஆ, 100.
100.
எதோ ஒன்று வாங்கு, இல்லை ஏதோ ஒன்று வாங்கு.
நான் என்ன எடுக்க சொல்லலம்மா, அவங்கள தான்மா எடுக்க.
என்ன விஷயம் பண்ணிகிட்ருக்க? எடுக்கலாமா? அவ்வளோதான், தரிசனம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புறோம். மாலை போடாமல் வந்தீங்கன்னா சீக்கிரமாக கும்பிட்டுறலாம். மாலை போட்டு வந்தால் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். என்னம்மா, மாலை போடாமல் வந்தால் சீக்கிரமாக போகலாமா?
என்ன எங்க? ஆமாம்,
மாலை போட்டு வந்தால்
நேரம் ஆகும். 3 மணி நேரம் அடைச்சி தான் விடுவோம்.
நேரமா? சரி சரி. பார்க்கிங் எல்லாமே ரோட்டில் இருக்காங்க, என்ஹெச் பக்கத்துலேயே. சரி ஐஷு, தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுதா? ஆ, எத்தனை தடவை பார்த்தேன்? ஒரே டைம் தானே? ஆதிபராசக்தி சித்தர்பீடமில் நியரஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாமே போட்டிருக்காங்க. முட்டுக்காடு போட்டிங் இருக்குது, மகாபலிபுரம் போட்டிருக்காங்க, திருப்பரங்குன்றம் போட்டிருக்காங்க, ஸ்ரீபெரும்புத்தூர் 77 கிலோமீட்டர், காஞ்சிபுரம் 54 கிலோமீட்டர், திருவண்ணாமலை 99 கிலோமீட்டர், மதுராந்தகம் 1.4 கிலோமீட்டர் 14 கிலோமீட்டராக போட்டிருக்கு. கண்ணிங்கன்னு தெரியல, ஜூம் பண்ணியிருக்கேன். நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே மார்க் பண்ணியிருக்காங்க. மேபி உங்களுக்கு மேலே காமிச்சிருந்தாலும் தெரியல. இதான் அது hospital, GFC public school, dental college, lake.
ஏய், கரையாட்டு போய் ஏதோ பார்த்து.
Brother வந்துட்டாங்க. ரிஷி, ரிஷி, ரிஷி ஃபோக்கஸ். ரிஷி, என்னது அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேட்டு காமி, பேட்டு காமி. இங்கே பாரு, என்ன பாரு.
பியூட்டி சென்டரில் உட்காந்துரு.